ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இடறல் அடையாத நேர்த்தியான பாதையில் நீங்கள் நடக்க விரும்பினால் இயேசுவை பின்பற்றுங்கள், அவருடைய வசனத்தின்படி வாழுங்கள், தேவன் உங்களை நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். ஆம் பிரியமானவர்களே, நன்மையைத்தவிர வேறொன்றையும் நமக்கு செய்யாத தேவன் நம்முடைய தேவன். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் சில குறைவுகள் காணப்படும் பொழுது, சில வேதனையின் பாதையை நாம் கடக்க நேரிடும் பொழுது தேவனுக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்து விடுகிறோம், புலம்புகிறோம், சில வேளையில் தேவனை குற்றப்படுத்துகிறோம். இங்கே நகோமி என்கிற ஒரு ஸ்திரீ இப்படி சொல்லுகிறாள், சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கிறார், என்னை சிறுமைப்படுத்தி இருக்கிறார், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், ஆண்டவர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார், எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்றெல்லாம் தேவன் பேரில் அவள் குற்றங்களை வைக்கிறாள். அன்பானவர்களே, உண்மையாய் நடந்தது என்ன? இந்த நகோமி பெத்லகேமிலே தேவ சமூகத்திலே தேவ பிள்ளைகளோடு வாழ வேண்டியவள். சிறு பஞ்சம் ஏற்பட்ட உடனே மோவாபிய தேசத்திற்கு தன் குடும்பத்தோடு அவள் கடந்து போகிறாள். மோவாபிய தேசம் சபிக்கப்பட்ட தேசம். அந்த தேசத்திலே அவள் குடியிருந்த அந்த நாட்களிலே தன்னுடைய கணவனையும் பிள்ளைகளையும் இழந்து போய் பாரத்தோடு திரும்பி வரும் பொழுது அவள் சொல்லுகிற வார்த்தை தான் இது. பல நேரங்களில் நாமும் கூட இப்படித்தான் நம்முடைய தவறுகளை சிந்திக்காமல் தேவன் பேரிலும் தேவனுடைய பிள்ளைகள் பேரிலும் தேவனுடைய ஊழியக்காரர் பேரிலும் குற்றம் செலுத்தி விடுகிறோம். தவறு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில குறைவுகள் காணப்படும் பொழுது, வேதனையின் பாதைகள் கடந்து வரும் பொழுது, கடின நிலைமை காணப்படும் பொழுது, முதலாவது நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். என்னுடைய தவறு இதில் என்ன இருக்கிறது, நான் எந்த விதத்தில் இதற்கு பொறுப்பாளியாய் இருக்கிறேன் என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய தவறுகளை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுவார். அதை நாம் திருத்தி கொள்ளும் பொழுது இரக்கமுள்ள தேவன் அல்லவா, இரக்கமாய் நம்மை மீண்டுமாக உயர்த்தி ஸ்தானத்திலே நிலை நிற்க பண்ணுவார். மீண்டும் நான் சொல்லுகிறேன், நன்மையை தவிர தீமையை ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். சில வேளைகளில் சில கடின பாதைகளில் கூட அவர் நம்முடைய தவறுகளை சுட்டிக்காட்டி நம்மை நேர் வழியாய் நடக்க பண்ணுகிற தேவன். வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி நல்ல பாதைகளை காட்டி நன்மையான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்க ஆர்வமுள்ள தேவனாக, கரிசனையுடைய தேவனாக இருக்கிறார். பல நேரங்களில் நம்முடைய தவறுகளை நாம் மறந்துவிட்டு மற்றவர்கள் பேரில் எதற்கெடுத்தாலும் குறை சொல்லி விடுகிறோம். இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் காணப்படுவீர்களானால் இன்று உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த நகோமியைப் போல தேவன் பேரில் குற்றப்படுத்தி தேவனை தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை ஒரு நாளும் பேசி விடாதிருங்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய தவறுகளை சிந்தித்து பார்த்து அதை திருத்திக் கொள்ள முனைந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இளையகுமாரன் தன் வாழ்க்கையிலே வெறுமையான நிலைக்கு தள்ளப்பட்ட பொழுது அவன் யாரையும் குற்றப்படுத்தவில்லை. என் தகப்பன் வீட்டுக்கு நான் திரும்பி போய் என்னுடைய தவறுகளை நான் அறிக்கையிடுவேன், அவர் வீட்டில் ஒரு வேலைக்காரனாக இருப்பேன் என்று சொல்லி மனம் திருந்தினவனாக தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர அவன் தகப்பன் அவனை மேலான ஸ்தானத்துக்கு உயர்த்தவில்லையா? ஒரு நாளும் ஒருபோதும் மற்றவர்களை குறை சொல்லுவதை விட்டுவிட்டு உங்கள் குறைகளை திருத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் தெய்வன் உங்களுக்குரிய பலனை உங்களுக்கு கொடுத்து மீண்டுமாய் நீங்கள் இழந்த யாவற்றையும் சம்பூர்ணமாய் உங்களுக்கு திரும்ப கொடுத்து உங்களை அதிசயமாய் நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நன்மையைத்தவிர தீமையை ஒரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காத தேவன், எங்கள் குறைகளை நாங்கள் சிந்தித்து அதிலிருந்து வெளியே வர இந்த காலை வேளையில் இந்த சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்கள் ஒருபோதும் மற்றவர்கள் பேரிலோ தேவன் பேரிலோ குற்றப்படுத்துகிறவர்களாய் காணப்படாமல் எங்கள் குறைவுகளை அறிந்து அதிலிருந்து நாங்கள் வெளியே வர தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். நல்ல பாதைகளை இந்த நாள் முழுவதும் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் காண்பித்தருளும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் நன்மையை மாத்திரம் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன்.